அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 7/1/2019 முதல் 13/1/2019 வரை. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த வாரம் நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்ப நபர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. திட்டமிட்ட செயல்களை சில தடைகளுக்கு மீறி நிறைவேற்றுவீர்கள். விவசாயம் சார்ந்த பணியில் எதிர்பார்த்த சாதகமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையுங்க. பணிபுரியும் இடங்களில் மேன்மைக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்கள் கூட்டாளிகளிடம் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். வெளியூர் பயணங்களால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் சற்று கவனத்துடன் செயல்படவும். இந்த வாரம் தொழில் சார்ந்த எண்ணங்கள் நல்ல முன்னேற்றத்தையே கொடுக்குங்க. மனசுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபடுதல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுக்கு மனதில் பலவிதமான சிந்தனைகள் தோன்றும். தன வரவுகளில் சற்று கால தாமதம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. சிறு தூர பயணங்கள் மூலம் மாற்றமான சூழலும் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படவும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகளே கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் உணர்வு உண்டாகும். மனதில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு நண்பர்களின் மூலம் தெளிவும் பிறக்கும். வெளியூர் பயணங்களின் போது சரியான ஆவணங்களை எடுத்துச் செல்லுங்கள். தொழில் சார்ந்த புதிய முடிவுகள் பெரியோர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கவும். சக ஊழியர்களின் ஆதரவால் புதிய பொறுப்புகளும் உண்டாகும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபட குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் செய்யும் செயல்களில் பதற்றமின்றி நிதானத்துடன் செய்யுங்கள். புதிய நபர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழலை கொடுக்குங்க. தாய் வழி உறவுகள் மூலம் ஆதரவான சூழலும் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மைக்கான முயற்சிகள் மற்றும் ஆதரவுகள் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். வாகன பயணங்களில் சற்று கவனத்துடன் செல்லவும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான கடன் வாய்ப்புகள் சாதகமான பலனையே கொடுக்கும். மூத்த உடன்பிறப்புகள் மூலம் அனுகூலம் கிடைக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் காவல் தெய்வங்களை வழிபட உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அகலுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் மனசில் ஒரு விதமான சிந்தனைகள் தோன்றும்.
மற்றவர்களுடன் உரையாடும் போது சற்று கவனம் வேண்டுங்க. புதிய முயற்சிகள் மற்றும் சிந்தனைகளால் அலைச்சல்களும் புதுவிதமான அனுபவமும் கிடைக்கும். பெரியோர்களின் வழிகாட்டுதலும் ஆசீர்வாதங்களும் சாதகமான பலனையே கொடுக்குங்க. புத்திரர்களின் உடல்நலத்தில் சற்று கவனம் வேண்டும். சொத்து பிரிவினை சார்ந்த வழக்குகளில் எதிர்பார்த்த சாதகமான சூழலும் கிடைக்கும். மனசுக்கு பிடித்தவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலையும் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் தாமதப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சுய தொழில் சார்ந்த முயற்சியில் முன்னேற்றமும் அதற்கான வழிகாட்டுதலும் கிடைக்குங்க. இணையதளம் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வணங்கி வர முயற்சியில் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கி வெற்றி கிடைக்குங்க. simmam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் மனசில் நினைத்தத செயல்களை நிதானத்துடன் செயல்படுத்தினால் எண்ணிய வெற்றிகள் கிடைக்கும். குடும்ப பொருளாதார மேம்பாட்டிற்கான சிந்தனைகள் மேலோங்குங்க. புதிய முயற்சிகளில் பெரியோர்களின் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். கூட்டாளிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொது சேவைகளில் ஈடுபடுபவர்களுக்கு ஆதரவான சூழல் இருக்குங்க. உயர் அதிகாரிகளிடம் சற்று அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சில மாற்றமான சூழல் ஏற்படும். மனதில் தோன்றும் பலவிதமான சிந்தனைகளால் திட்டமிட்ட செயல்கள் காலதாமதமாகவே முடியும். பயணங்கள் சார்ந்த தொழில்களில் எதிர்பார்த்த லாபகரமான சூழலும் இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகனை வழிபட எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. kanni ராசி நேயர்கள், இந்த வாரம் நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பேச்சில் கோபம் தெரியாவிட்டாலும் அழுத்தம் இருக்குங்க. சில சிக்கலான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவை காண முயல்வீர்கள். மன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த வாரம் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் நிதானமாகவே நடக்கும். பண வரத்து எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் தேவைகள் பூர்த்தியாகும். புதிய ஆர்டர்கள் பற்றிய உடனடியாக முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றமான நிலையே ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் தலை தூக்கலாம். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக பழகுவது நன்மையை கொடுக்குங்க. உறவினர்கள் வகையில் மன வருத்தங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு சிக்கலான விஷயங்களை கூட சுமூகமாக முடித்து விடுவீர்கள். மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவது பற்றிய கவலைகள் நீங்கும். படிப்பில் ஆர்வம் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பழனி முருகனை வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியங்கள் வெற்றிகரமாகவே முடியுங்க.
துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டுதான் இருக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவுகள் ஏற்படலாம். பக்தியில் நாட்டம் அதிகரிக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படும். பயணங்களில் தடங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாக இருப்பீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு உத்தரவாதங்கள் தரும்போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு இருப்பது போல் உணர்வார்கள். மேல் அதிகாரிகள் உங்கள் செயல்களில் குறை காணலாம். ஆகையால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் சில்லறை சண்டைகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளின் படிப்பில் அக்கறை காட்டுவது நல்லது. பெண்களுக்கு காரியங்களில் பின்னடைவு ஏற்படலாம். மற்றவர்களிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மெத்தன போக்கு மாறும். புத்தகம் நோட்டுகளை இரவல் கொடுக்கும் போது கவனம் தேவைங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வணங்க பிரச்சனைகள் சுமூகமாக முடியுங்க. viruchigam ராசி நேயர்கள், இந்த வாரம் உடல்நிலையில் தேற்றம் இருக்கும். செலவு கட்டுக்குள் இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். தந்தையாரின் நலனில் அக்கறை இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுவது மட்டும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கே காணப்பட்டாலும் பண வரத்துக்கு சுமாராக இருக்குங்க. சரக்குகளை கவனமாக கையாள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றங்களும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை கிடைக்குங்க. உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்தில் தலையிட வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இந்த வாரம் ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படுங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண வரத்து குறையலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். போட்டிகள் நீங்கும். சக மாணவர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் மாறுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமானை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாகவே நடக்குங்க. thanushu ராசி நேயர்கள், இந்த வாரம் எல்லா காரியங்களும் அனுகூலமாகவே நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவிகளும் கிடைக்குங்க. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவே வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். இந்த வாரம் மற்றவர்களிடம் பேசும்பொழுது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பண வரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலையே காணப்படும். எதிர்பார்த்த பண உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க.
குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ஆகையால் நன்மை கிடைக்கும். மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனசுக்கு இதம் அளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்களுக்கு நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்குங்க. பணவரத்து திருப்தியை கொடுக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். எனினும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவீர்கள். நண்பர்கள் உறுதுணையாக செயல்படுவார்கள். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனம் தேவைங்க. பாடங்கள் எளிமையாகவே தோன்றும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பது மனதிற்கு இன்பத்தை கொடுக்குங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளால் சாதகமான சூழல் இருக்குங்க. செய்தொழில் செய்யும் மாற்றங்களால் கீர்த்திகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்களால் எண்ணியவை ஈடேறும். எதிர்பார்த்த உதவிகளால் தொழிலில் மேன்மை உண்டாகுங்க. பிறருக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். புத்திரர்களால் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். கால்நடைகளால் சில விரயங்களும் ஏற்படும். குடும்ப விவகாரங்களில் அந்நியர்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சூரியனை வழிபடுவது மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்குங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் வாகனங்களால் லாபம் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு இடையே உறவு நிலை மேம்படும். தொழிலில் கூட்டாளிகளால் சாதகமான சூழல் ஏற்பட்டு தனலாபம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். அதேபோல் அன்பும் கிடைக்கும். பயணங்களால் வீண் அலைச்சல்கள் ஏற்படுங்க. உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் உங்களின் மதிப்பு கூடுங்க. குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில் தேவியுடன் உள்ள சண்முகனை வழிபட குடும்பம் மற்றும் தந்தை உறவில் உள்ள பிரச்சனைகள் தீருங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. சபை தலைவராய் வீற்றிருக்க அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பிள்ளைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். தொழில் சம்பந்தமான போட்டிகளை சமாளிப்பீர்கள். புதிய நபர்களால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாக்குறுதிகளால் கீர்த்தி ஏற்படுங்க. மனதில் தோன்றும் தேவையற்ற குழப்பங்களால் சோர்வு அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். திருமண முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பணியில் மேன்மையான செயல்களை செய்வீர்கள். பொதுக்கூட்ட பேச்சுக்களில் நிதானம் வேண்டுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட தனவரவில் இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugazh Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.